Hello friends, praise the Lord. YONO 1ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்குறோம். யோனா செய்த ஒரு தவறு நிமித்தமாக இப்போ அவன் சென்று கொண்டிருந்த அந்த கப்பலும் அதில் இருக்க ஜனங்களும் பயங்கரமாக அவதிப்படுறாங்க. யோனா வந்து கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் சென்றது நிமித்தமாக அவன் பாதிக்கப்படுறானோ இல்லையோ, அவனை சுற்றி இருக்க ஜனங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டாங்க. இப்போ அந்த கப்பலோட கேப்டன் என்ன பண்ணுறான், வந்து யோனாட்ட சொல்கிறான், என்ன பண்ணால் இந்த கப்பல் கொந்தளிக்கிறது, இந்த சீயோட ரேஜிங் நிற்கும் அப்படிங்கும்போது யோனா சொல்லுவான், என்னை தூக்கி நீங்கள் போட்டுருங்க, என்ன நீங்கள் தூக்கி கடலில் போட்டீங்கன்னா நீங்கள் போய் கரை சேர்ந்துருவீங்க. ஆனால் அந்த கேப்டன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, எப்படியாவது யோனாவோடையே இந்த கரையை சேர்ந்துடணும்னு சொல்லி ரொம்ப பிரயாசப்படுவார். ஆனால் அது நடக்காது. கடைசியில் அவனை தூக்கி கடலில் போட்டதுக்கு பின்பதாக தான் அவங்க போய் கரை சேருவாங்க. ஸோ நம்ம வாழ்க்கையிலும் சில சமயம் சில ஜனங்கள், சில நபர்களை நம்ம வாழ்க்கையில் வைத்துக்கொண்டே நம்ம டெஸ்டினேஷனை நம்ம வந்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். அது நிமித்தமாக நமக்கு நிறைய உபத்திரவங்கள் வரும், வேதனைகள் வரும். ஆனால் நம்ம என்ன நினைப்போம், சரி எப்படியாவது தாங்கிட்டு இதை எப்படியாவது கடந்துடணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் சில சமயம் சில ஜனங்கள் நம் வாழ்க்கையில் இருப்பது நிமித்தமாக நம்மளும் நம்ம டெஸ்டினேஷன் அடைய முடியாது, அவங்களும் அவங்க டெஸ்டினேஷன் அடைய முடியாது. இப்போ ஒருவேளை யோனா அந்த கப்பலே இருந்திருந்தான்னா யோனாவும் கர்த்தருடைய சித்தத்தை செய்து முடித்திருக்க முடியாது, இந்த மற்ற ஜனங்களும் கரையை சேர்ந்திருக்க முடியாது. ஸோ சில ஜனங்கள் எப்பொழுதுமே சில ஜனங்கள் நம்ம வாழ்க்கையில கடைசி வரைக்கும் வைத்து நம்ம வந்து கரையை சேர்க்க முடியும் என்பது சாத்தியமில்லாத காரியம். ஸோ கர்த்தர்கிட்ட நம்ம என்ன பண்ணணும், அதை விட்டு கொடுத்துடணும். God bless you.